Adventist Prayer Ministry வழியாக நாங்கள் செய்தி கொடுக்கிற ஒவ்வொருவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதும் பாஸ்டர் செல்வநாயகம் அவர்கள் பம்பாயில் இருக்கிறாங்க. அவங்க பாம்பேயிலிருந்து ஸ்பைசர் தியாலஜி மாஸ்டர்ஸ் டிகிரி முடிச்சுட்டு 20 இயர்ஸா வந்து சபையை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. ஒரு வல்லமையான தேவ ஊழியர். தேவன் தாமே அவர்களை ஆசீர்வதித்து நமக்கு செய்தி கொடுக்கும்படி அழைக்கிறேன். பாஸ்டர், இது உங்களுடைய நேரம்.
Hello, praise the Lord.
pastor, நீங்க பேசலாம்.
ஓகே, வீடியோ வரல, ஆடியோ மட்டும் தான் வருது. ஹலோ,
நீங்க பேசலாங்கோ.
சரி, ஓகே ஓகே. ஒரு சின்ன ஜெபத்தோடு நாம் இந்த நாள் செய்தி போவோம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த வேளையிலே உம்முடைய வேத வார்த்தைகளை நாங்கள் தியானிக்க இருக்கிறோம். கர்த்தாவே, எங்களோடு பேசும் ஆண்டவரே, உம்முடைய நாமம் மகிமைப்பட்ட ராஜா, உம்முடைய வெளிச்சத்தை எங்களுக்கு காண்பித்தருளும். இயேசுவின் வழியாய் பிதாவே, ஆமென். சரி. இந்த நாளிலே நாம யாருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் அப்படின்னு சொல்லி நாம் பார்த்தபோது ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். 1 யோவான் 5வது அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்கும் போது, மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை தன் சகோதரன் செய்ய ஒருவன் கண்டால் அவன் வேண்டுதல் செய்ய கடவன், அப்பொழுது அவனுக்கு ஜீவனை கொடுப்பார். யாருக்கென்றால் மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை செய்தவனுக்கே. மரணத்துக்கு ஏதுவான பாவம் உண்டு, அதை குறித்து வேண்டுதல் செய்ய நான் சொல்லேன். சப ஆண்டவர் இங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அப்படியே ரெண்டு பாவத்தை குறித்து இங்க சொல்றாங்க. ஒண்ணு மரணத்துக்கு ஏதுவான பாவம், மற்றொன்று மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவம். அது என்னன்னு சொல்லி இந்த நாளிலே நாம சற்று ஆழமாக தியானிக்க இருக்கிறோம். லூக்காவின் சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 43வது வசனம், 47வது வசனம், 48வது வசனங்களை வாசிக்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு ஓமையை சொல்றாங்க. ஒரு மனுஷன் வந்து கடன் கொடுக்குறாங்க. எவ்வளவு அப்படின்னா, ஒரு மனுஷனுக்கு 500 வெள்ளிக்காசு, இன்னொரு மனுஷனுக்கு 50 வெள்ளிக்காசு கடனா கொடுக்குறாங்க. அப்ப ரெண்டு பேரையும் அந்த மனுஷன் வந்து மன்னிச்சிடுறாங்க. அப்ப யார் அவங்களிடத்துல அதிகமாக அன்பு கூறுவாங்க அப்படின்னு ஒரு கேள்வியை ஆண்டவர் கேட்கிறார். யார் அதிகமா அன்பு கூறுவாங்க, யாரிடம் அதிகமாக மன்னிக்கப்படுவது, யாருடைய அதிகமான வெள்ளிக்காசு மன்னிச்சிட்டாங்களோ அவங்கதான் என்ன செய்வாங்க, அவங்கள அன்பு கூறுவாங்க, அதிகமாக அன்பு கூறுவாங்க அப்படின்னு நான் பார்க்கிறோம். அப்ப தேவன் இங்க என்ன சொல்ல வர்றாருன்னா, தேவனிடத்துல யார் மிகவும் அதிகமாக அன்பு கூறுவார்களோ அவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் அப்படின்ட்டு சொல்றாங்க. இந்த ஓமையை சொல்லிட்டு ஆண்டவர் என்ன செய்யறாங்க, சீமோன் பேதுருவை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க, சில கேள்விகளை கேட்கிறாங்க. நான் உன் வீட்டுக்கு வந்தேன், நீ எனக்கு கால்களை கழுவுறதுக்கு தண்ணீர் தரல, நான் உன் வீட்டுக்கு வந்தபோது என்னை நீ முத்தம் செய்யல, என் தலைக்கு நீங்க எண்ணெய் பூசல அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஒரு பெரிய லிஸ்ட சொல்றாங்க. ஆனா இந்த சகோதரியும் என்ன செஞ்சாங்க, தன்னுடைய கண்ணீரினாலே என்னை கால்களை கழுவினாங்க, என்னை வந்து என்ன செஞ்சாங்க, முத்தம் செய்தாங்க, அதுக்கு அடுப்புறம் எனக்கு பரிமள தைலம் பூசினாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த சகோதரி என்னை மிகவும் நேசித்தாள், அதனாலே அவளுடைய பாவம் மன்னிக்கப்பட்டது அப்படின்ட்டு ஆண்டவர் இந்த உவமையை சொல்லி அங்கே அந்த மகளுடைய பாவங்களை மன்னிக்கிறத நாம் பார்க்கிறோம். அப்ப நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும்னு சொல்லும்போது நாம் தேவனிடத்துல மிகவும் அதிகமாக அன்பு கூறணும் அப்படின்ட்டு நம்ம பார்க்கிறோம். சார், அப்படின்னா வேதத்திலே யாரையெல்லாம் மன்னித்தார், யாரையெல்லாம் மன்னிக்கல அப்படின்ட்டு ஒரு லிஸ்டை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, முதல்ல மோசேயை குறித்து நாம் பார்க்கும்போது மோசே ஒரு பெரிய தவறெல்லாம் பண்ணல, ஒரே ஒரு சின்ன தவறை பண்ணார். என்ன அப்படின்னா, கண்மலையை பார்த்து பேச வேண்டிய இடத்துல அவர் என்ன செஞ்சாங்க, கண்மலையை அடிச்சிட்டாங்க. சோ அப்ப இந்த சின்ன தவறுக்கு ஆண்டவர் அவங்களை மன்னிச்சாரா அப்படின்னு சொன்னா நிச்சயமாக ஆண்டவர் அவங்களை மன்னித்தார். ஆனா அதுக்கு பதிலா என்ன சொல்லிட்டாரு, நீ கானான்ல பிரவேசிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீ வேணா தூரத்துல இருந்து கானான் தேசத்தை பாத்துக்கலாம், ஆனா என்ன செய்ய முடியாது, கானானுக்குள்ள போக முடியாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லிட்டார். ஆனால் மோசேயினுடைய பாவத்தை ஆண்டவர் மன்னிச்சாரு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதே ஏலியை குறிச்சு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, ஏலியினுடைய பாவங்களை தேவன் மன்னிச்சாரா, ஏலியின் குடும்பத்தினுடைய பாவங்களை தேவன் மன்னிச்சாரா அப்படின்னு சொன்னா, நீங்க 1 சாமுவேலின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்கும் போது, ஏலியின் குமாரர் பேலியின் மக்களாய் இருந்தார்கள், அவர்கள் கர்த்தரை அறியவில்லை. அவங்கள ஒரு லிஸ்ட் போடுறார். என்ன அப்படின்னு சொல்றாரு, பேலியின் மக்களாய் இருந்தார்கள் அப்படின்ட்டு ஆண்டவர் அங்க சொல்றாங்க. அவங்க வந்து கர்த்தரை அறியவில்லை. சரி, ஏலி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் ஒரு ஆசாரியன். அந்த ஆசாரியனுடைய பிள்ளைகள் கர்த்தரை எப்படி அறியாம இருந்திருப்பாங்க? காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க செய்த பாவங்கள், எப்படிப்பட்ட பாவங்களை அவங்க செய்தாங்கன்னு வேதம் சொல்லுகிறது. அதே 1 சாமுவேல் 2வது அதிகாரம் 22ல இருந்து 25 வசனங்களை வாசிக்கிறேன். அப்படி வாசிக்கும் போது அப்படி கர்த்தர் ஒரு நிமிஷம், 1 சாமுவேலின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 22ல இருந்து 25 வசனங்களை நான் வாசிக்கிறேன். ஏலி மிகுந்த கிழவனாய் இருந்தான். அவன் தன் குமாரர் இஸ்ரவேலுக்கெல்லாம் செய்கிற எல்லாவற்றையும் அவன் ஆசரிப்பு கூடாரத்தின் வாசலில் கூட்டம் கூடுகிற ஸ்திரீகளோடே சயனிக்கிறதையும் கேள்விப்பட்டு அவர்களை நோக்கி, நீங்கள் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறது என்ன? இந்த ஜனங்கள் எல்லாரும் உங்கள் பொல்லாத நடக்கைகளை சொல்ல கேட்கிறேன். என் குமாரரே வேண்டாம், நான் கேள்விப்படுகிற இந்த செய்தி நல்லதல்ல. கர்த்தருடைய ஜனங்கள் மீறி நடக்கிறதற்கு காரணமாய் இருக்கிறீர்களே. மனுஷனுக்கு விரோதமாய் மனுஷன் பாவம் செய்தால் நியாயாதிபதிகள் அதை தீர்ப்பார்கள். ஒருவன் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்வானேயாகில் அவனுக்காக விண்ணப்பம் செய்யத்தக்கவன் யார் என்றான். அவர்களோ தங்கள் தகப்பன் சொல்லை கேளாமல் போனார்கள். அவர்களை சங்கரிக்க கர்த்தர் சித்தமாய் இருந்தார். சபை இங்க ஏலியினுடைய குமாரர்கள், ஒரு ஆசாரியன் ஏலி, அவருடைய குமாரர்கள் என்ன செய்யறாங்க, துணிகரமாய் பாவங்களை செய்யறாங்க. அப்படி செய்யும் போது ஆண்டவர் அந்த ஏலியினுடைய குமாரர்களை சங்கரிக்கணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டார். சோ இந்த ஏலியினுடைய குடும்பத்தாருடைய பாவங்களை ஏன் தேவன் மன்னிக்கல? மிகவும் அன்புள்ள தேவன் தானே, மன்னிக்கிற தேவன் தானே. அப்படி இருக்கும்போது ஏன் இவங்களுடைய பாவங்களை மன்னிக்கல அப்படின்னு சொன்னா, அப்ப இவங்க மரணத்துக்கு ஏதுவான பாவங்களை செய்தார்களா, மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவங்களை செய்தார்களா அப்படின்ட்டு நம்ம யோசிக்க வேண்டியிருக்குது. சரிங்களா? எல்லா பாவமே நமக்கு மரணத்தை கொண்டு வருகிறது. ஆனால் மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவம் அப்படின்றத நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னு சொன்னா, எல்லா மனுஷனுமே நம்ம பாவிகள் தான், எல்லாரும் நம்ம பாவம் செய்யக்கூடியவர்களா. ஆனா நம்ம செய்த பாவத்தை நினைத்து மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு திரும்ப நம்ம அந்த பாவங்களை செய்யாத போது தேவன் அதை என்ன செய்யறாங்க, மன்னிக்கிறாங்க. அந்த பாவத்துக்கு நமக்கு என்ன கிடையாது, மரணம் நிச்சயமாக வராது. சபை அப்படிப்பட்ட பாவங்களை செய்தவர்களை தேவன் மன்னிக்கிறாரு. அப்படின்னா ஏலியினுடைய குடும்பத்தாருடைய பாவங்களை ஆண்டவர் மன்னிச்சாரா அப்படின்னு சொன்னா வேத வசனம் சொல்லுகிறது. அதே 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 12ல இருந்து 14 வரைக்கும் வாசிங்கன்னாக்கா, இந்த வீட்டினுடைய சாபம் நீங்காது அப்படின்னு சொல்லிட்டார் ஆண்டவர். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா அவர்களுடைய குடும்பத்திலிருந்து அந்த பாவம் நிவர்த்தி ஆவதில்லை அப்படின்னு சொல்லி ஏலியினுடைய குடும்பத்தை குறித்து சொல்றார். சரி, அப்படி சொன்ன நிமித்தம் அவங்க அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை செய்தனால ஏன் அவங்களுடைய குடும்பத்துக்கு ஒரு விமோச்சனம் இல்லை அப்படின்னு சொன்னா, அவங்க மனம் திரும்பாமலே போனார்கள் என்று சொல்லி நான் பார்க்கிறோம். சரிங்களா? தங்களுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் அவங்க என்ன செய்யல, நினைத்து வருந்தி மனம் மாறவில்லை அப்படின்ட்டு நம்ம பார்க்கிறோம். சரி, அப்ப மோசேயினுடைய பாவத்தை மன்னிச்சாங்க ஆண்டவர், ஏலியினுடைய குடும்பத்தாருடைய பாவத்தை மன்னிக்கல அப்படின்னு சொன்னா காரணம் இதுதான் அப்படின்ட்டு நான் பார்க்கிறோம். சார், அதுக்கு அடுத்த உதாரணமா நம்ம யாரை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா யூதாஸ் காரியோத்தையும் பேதுரையும் குறிச்சு பார்ப்போம். சோ அப்ப பேதுருவும் யூதாஸ் காரியோத்தும் தவறு பண்ணினாங்களா அப்படின்னா ரெண்டு பேருமே பாவம் பண்ணினாங்க. யூதாஸ் வந்து என்ன செஞ்சாங்க, ஆண்டவரை காட்டி கொடுத்தாங்க. பேதுரு மறுதளிச்சாங்க, 3 முறை மறுதளிச்சாங்க. சோ அப்படி பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே பாவம் செய்தாங்க. ஆனா பேதுருடைய பாவத்தை மட்டும் ஆண்டவர் மன்னிச்சாரு, யூதாசினுடைய பாவத்தை ஆண்டவர் மன்னிக்கலையே அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டோம்னா ஏன் அப்படின்னு சொன்னா, யூதாசினுடைய பாவத்தை உணர்ந்தாரா யூதாஸ் அப்படின்னா நிச்சயமாக அவர் உணர்ந்தார். எப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்னா, யூதாஸ் வந்து 30 வெள்ளிக்காசுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்துட்டாரு. காட்டி கொடுத்த பிறகு அவர் மனம் வருந்தி திரும்ப தேவாலயத்துல வந்து ஐயோ குற்றமற்ற கிறிஸ்துவை நான் காட்டி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி மனம் வருந்துறார். அப்ப மனம் வருந்திச்சு தான் வாங்கின அந்த 30 வெள்ளிக்காசு தேவாலயத்தில் தூக்கி வீசி எறிகிறார். அப்படின்னா அப்ப அவர் பணமாசை இருந்தவரா இருந்தா என்ன பண்ணிருக்கலாம், அந்த 30 வெள்ளிக்காசை கொண்டு போய் ஏதாவது நிலமோ வேற ஏதாவது வாங்கியிருக்கலாம். ஆனா அப்ப அந்த பாவ உணர்வு இருந்து பாவத்தை செய்தோம்ன்ற உணர்வு வந்த பிறகுனாலதான் அவர் என்ன செய்யறாரு, அந்த வெள்ளிக்காசை தூக்கி எறிகிறார். அப்ப இங்க பாவங்கள் அவருடைய மனசுல உறுத்துனதுனால தன்னுடைய பாவ நிலையை உணர்ந்ததுனால வந்து அந்த வெள்ளிக்காசையும் தூக்கி எறிஞ்சிட்டார். ஆனா என்ன ஒரு காரணம் அப்படின்னு சொன்னா, அவர் போய் நாண்டு கொண்டு செத்தார் அப்படின்ட்டு பாக்குறோம். அந்த வேலையை அவர் செய்யக்கூடாது இல்லைங்களா? பேதுரு பாத்தீங்கன்னாக்கா, பேதுரு மறுதளிச்சாரு, ஆனா மனக்கசந்து அழுதாரு. ஆனால் யூதாஸ் காரியோத்து பண்ண வேலையை அவர் செய்யல. என்ன அப்படின்னா நாண்டு கொண்டு சாகல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா உலகத்துல நிறைய மக்கள் என்ன செய்யறாங்க, தேவையில்லாத காரணங்களுக்கு உயிரை விட்டுறாங்க. உயிரை கொடுத்த ஆண்டவருக்கு தான் உயிரை எடுக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. ஆனா இன்னைக்கு என்ன செய்யறாங்க பாருங்களேன், நியூஸ் பேப்பரை நீங்க வாசிங்கன்னாக்கா எவ்வளவு பிள்ளைகள் வந்து வீணான ஒரு சாதாரண காரியத்துக்கெல்லாம் உயிரை விடுறாங்க. நீட்ல வந்து நான் பாஸ் ஆகலன்னு உயிரை விடுற எவ்வளவு பிள்ளைகள் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததா ரிமோட்டை கொடுக்கல குடும்பத்துல அப்படின்ட்டு செத்து போன பிள்ளைகள் எல்லாம் நியூஸ் பேப்பர்ல வாசிக்கிறோம். அந்த உயிர் எவ்வளவு மதிப்புள்ள உயிரை வந்து என்ன செய்யறாங்க அவங்க, இப்படி ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு தன் உயிரை விடுறதை நம்ம பாக்குறோம். அப்ப யூதாஸ் காரியோத்து மனம் மாறினான், ஆனால் தன் உயிரை தானே எடுத்துக்கிறதுக்கு அவன் என்ன செஞ்சான், தீர்மானம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். எப்பேற்பட்ட பாவமாய் நாம் செய்திருந்தாலும் நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிடும் போது தேவன் என்ன செய்றாங்க, மன்னிக்கிறாங்க நாம் பாக்குறோம். சார், அப்ப 1 யோவான்ல வாசித்தது போல 5:16 நம்ம வாசித்தது போல ஒரு சம்பவத்தை எங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா எண்ணாகம புத்தகத்துல நான் வாசிக்கிறோம். எண்ணாகமத்துல என்ன நடக்குது, எண்ணாகமம் 12ஆம் அதிகாரத்துல என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, மோசே வந்து எத்தியோப்பிய ஸ்திரியை வந்து கல்யாணம் முடிச்சிடுறாரு. சரிங்களா? இந்த எத்தியோப்பிய ஸ்திரியை கல்யாணம் முடிச்சது ஆண்டுடைய பார்வையில சரி அப்படின்னு சொன்னா, ஆண்டுடைய சட்டம் சொல்லுது யூத மக்கள் யூத மக்களை தான் கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனா இவர் என்ன செஞ்சாங்க, எத்தியோப்பிய ஸ்திரியை கல்யாணம் முடிச்சிட்டாங்க. சோ இந்த சம்பவத்தை வச்சு ஆரோனும் மிரியாமும் என்ன செய்யறாங்க, அவருடைய சகோதரனை வந்து குற்றம் சாட்டுறாங்க. என்ன குற்றம் சாட்டுறாங்க அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் உங்க கூட தான் பேசுவாரா, எங்களோட எல்லாம் பேச மாட்டாரா அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு விவாதத்தை பண்றாங்க. சரிங்களா? சோ இந்த விஷயத்துல ஆண்டவர் மோசேக்கு என்ன செய்தார் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா சொன்னா, மோசேயை குறிச்சு ஆண்டவர் ஒரு சர்டிபிகேட் தர்றார். பூமியில மிகுந்த சாந்த குணம் உள்ளவன் அவர் தான் அப்படின்னு சொல்லி மோசேயை குறிச்சு ஒரு சர்டிபிகேட் கொடுக்கறத நான் பாக்குறோம். அதனால ஆண்டவருடைய கோபம் யார் மேல வந்தது அப்படின்னு சொன்னா, ஆரோன் மேலையும் மிரியாம் மேலையும் கோபம் வந்தது அப்படின்னு வேதவசனம் சொல்லுது. அப்படி கோபம் வந்தது மாத்திரம் இல்ல, மிரியாமுக்கு குஷ்டரோகம் வந்தது அப்படின்ட்டு நான் பாக்குறோம். சரி, இப்படி குஷ்டரோகம் வந்த பிறகு அவனுக்காக, அந்த மிரியாமுக்காக யார் வேண்டுதல் செய்யறா? வசனம் சொல்லுது, நான் வாசிக்கிறேன் பாருங்க. அப்பொழுது ஆரோன் மோசேயை நோக்கி, என் ஆண்டவனே, நாங்கள் புத்தியீனமாய் செய்த இந்த பாவத்தை எங்கள் மேல் சுமத்தாதிரோம். தன் தவறை உணர்றாங்க. சரிங்களா? நாங்க புத்தி கெட்டத்தனமா அறிவு கெட்டத்தனமா நாங்க என்ன செஞ்சோம், இந்த தவறை நாங்க பண்ணிட்டோம், எங்களை மன்னிங்க அப்படின்ட்டு அங்க மன்னிப்பு கேட்கறத நான் பாக்குறோம். சரி, இப்ப மிரியாமும் ஆரோனும் என்ன செஞ்சாங்க, தன்னுடைய பாவ நிலையை உணர்ந்தாங்க அப்படின்னு பாக்குறோம். குணமாக்க முடியாத ஒரு வியாதி என்ன அப்படின்னு சொன்னா குஷ்டரோகம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட குஷ்டரோகத்தையும் தேவன் என்ன செஞ்சாங்க, மிரியாமுக்கு சுகம் தந்து அவங்களை அந்த வியாதியிலிருந்து சுகப்படுத்தினாங்க அப்படின்னு நான் பாக்குறோம். அப்ப மரணத்துக்கு ஏதுவான ஒரு பாவத்தை ஒரு சகோதரன் செய்கிறதை, மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை ஒரு சகோதரன் செய்யறான்னா நீங்க என்ன செய்யணும்? அவனுக்காக விண்ணப்பம் பண்ண கடவன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்படி நம்ம விண்ணப்பம் பண்ணும்போது தேவன் அந்த சகோதரனுடைய பாவங்களை மன்னிக்கிறாருன்னு சொல்லும்போது இந்த உதாரணத்தை நம்ம பார்த்தா சரியாக பொருத்துகிறதை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா மோசே என்ன செய்றாங்க? தன்னுடைய சகோதரிக்காக என்ன செய்றாங்க? ஜெபிக்கிறாங்க அப்படின்ட்டு நான் பார்க்கிறோம். சார், அதுக்கு அடுத்த உதாரணமாக நாம எதை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா லூசிபருடைய சம்பவத்துக்கு வருவோம். இப்ப மன்னிப்பது என்பது நம்முடைய பார்வையிலும் தேவனுடைய பார்வையிலும் வித்தியாசமாக இருக்கிறது அப்படின்ட்டு நம்ம இந்த சம்பவத்தெல்லாம் படிக்கும்போது தெளிவா புரியுது. சார், யூதாசனுடைய லூசிபரனுடைய எண்ணம் என்னவாக இருந்தது அப்படின்னு சொன்னா, தேவனை போலாகணும், தேவனுக்கு சமமாகணும்னு நினைச்சாங்க. சரிங்களா? இதே எண்ணம் ஏவாளுக்கும் இருந்ததா அப்படின்னா, ஏவாளுக்கு சாத்தான் வந்து சொல்றான், என்ன சொல்றாப்ல, நீங்க இந்த பழத்தை சாப்பிட்டீங்கன்னா நீங்க என்ன செய்வீங்க, தேவர்களை போல ஆவீங்க அப்படின்ட்டு சொல்றான். சபை இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஏவாள், ஓ இதனாலதான் இந்த பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார் போலக்கு அப்படின்னு நினைச்சு அவங்க என்ன செய்யறாங்க, அந்த பழத்தை வாங்கி வேகமா சாப்பிட்டு தன்னுடைய கணவருக்கும் கொடுக்குறாங்க. சபை இங்கே லூசிபருடைய எண்ணமும் ஏவாளுடைய எண்ணமும் ஒரே மாதிரிதான் இப்ப வந்துருச்சு இல்லைங்களா? ஆனால் தேவன் லூசிபரை மன்னிச்சாரா அப்படின்னு கேட்டா லூசிபரை ஆண்டவர் மன்னிக்கல. ஆனால் யாரை மன்னிச்சாங்க? ஏவாளை மன்னிச்சாங்க. எப்படி அன்புள்ள தெய்வம், எல்லாரையும் நேசிக்கிற தெய்வம், எப்படி ஒருத்தர் பாவத்தை மன்னிக்கிறாரு இன்னொருத்தர் பாவத்தை மன்னிக்கல அப்படின்னு நீங்க யோசிங்கனாக்கா, இங்கே ஏவாள் தன்னுடைய பாவ நிலையை உணர்ந்து அவங்க மனம் திரும்புறாங்க, அவங்க மனம் கசந்து அழுகுறாங்க. அதனாலே அவங்களுடைய பாவங்களை ஆண்டவர் மன்னிக்கிறார். ஆனால் லூசிபர் இந்நாள் வரைக்கும் தன்னுடைய பாவ நிலையை உணரவும் இல்லை, அவர் ஆண்டவருடைய சமூகத்துல போய் மன்னிப்பு கேட்கவும் இல்லை. ஆனா தீர்க்கதரிசி இதை குறித்து எழுதுறாங்க, அவர் போய் என்ன செய்யணும், ஒரு சமயத்துல மன்னிப்பு கேட்கிறதாக நடிச்சிருக்கிறார், ஆனா உண்மையான மனம் திரும்புதல் அவருக்குள்ள இல்லை அப்படின்ட்டு நம்ம பாக்குறோம். சார், அப்ப ஆண்டவர் ஏன் சிலருடைய பாவங்களை மன்னிக்கிறாரு, ஏன் சிலருடைய பாவங்களை மன்னிக்கல அப்படின்னு சொன்னா, அது ஆண்டவர் இடத்துல இருக்கிற மிஸ்டேக் இல்லை. நாம மனம் கசந்து மனம் உவந்து மனம் வருந்தி ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம மன்னிப்பு கேட்கும் போது தேவன் எப்பேற்பட்ட பாவத்தையும் மன்னிக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார் அப்படின்ட்டு பாக்குறோம். சார், அதுக்கு அடுத்த உதாரணம் யார் அப்படின்னு சொன்னா ஏசாவையும் யாக்கோப்பையும் குறிச்சு நம்ம பார்ப்போம். ஏசாவை குறிச்சு வேதவசனம் சொல்லுகிறது. எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 16 வசனத்தை வாசிங்கனாக்கா, ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாய் இராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் அப்படின்ட்டு இங்க ஏசாவை குறிச்சு வேதவசனம் சொல்லுது. இப்ப ஏசா பண்ண தவறு என்னன்னு சொல்லி வேதம் சொல்லுது, ஒருவேளை போஜனத்துக்காக சேஷ்ட புத்திர பாக்கியத்தை விற்று போட்டான்.
ஒரு பசின்னு வந்த போது ஒருவேளை சாப்பிடாம இருந்தா என்ன செத்தா போயிருவாப்பான். ஆனா ஒருவேளை சாப்பாட்டுக்காக சொத்தையே கொடுத்துட்டான் பாத்தீங்களா? அப்ப அந்த அந்த சொத்தினுடைய மதிப்பை அவன் உணரல அப்படின்ட்டு நான் பாக்குறோம். சரி, ஏசா இந்த தவறை செய்தான். யாக்கோபு என்ன தவறு செய்தான் அப்படின்னு சொல்லி வாசிங்கனாக்கா, அதே அவன் 27ஆம் அதிகாரம் 36ல இருந்து 38 வரைக்கும் வாசிங்கனாக்கா, அவன் பெயர் யாக்கோபு எனப்படுவது சரியல்லவா? இதனோடு 2 தரம் என்னை மோசம் பாக்கினான், என் சிரேஷ்ட புத்திர பாக்கியத்தை எடுத்துக்கொண்டான், என் ஆசீர்வாதத்தையும் வாங்கி கொண்டான் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் அவரு யார் சொல்றான்னா, ஏசா வந்து ஈசாக்கின் இடத்துல சொல்றாங்க. சரிங்களா? ஐயோ இன்னொரு ஆசீர்வாதம் கூட இல்லையா அப்படின்ட்டு கேக்குறாங்க. என்னையும் ஆசீர்வதியும் அப்படின்னு சொல்லி ஏசா சத்தமிட்டு அழுகுறான். ஆனா என்ன செஞ்சிருக்கலாம், இங்க ஈசாக்கு இன்னொரு ஆசீர்வாதத்தை தந்திருக்கலாம் இல்லையா? ஆனால் இங்கே ஏமாத்து வேலையை செய்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, யாக்கோபு தான் ஏமாத்து வேலையை செய்யறான். சரிங்களா? ஏசா ஏமாளியா தான் இருக்கான். ஆனா நீங்க ஒரு இடத்துல பாத்தீங்கன்னாக்கா ஆண்டவர் சொல்றாரு, ஏசாவை வெறுத்தேன் யாக்கோபை சிநேகித்தேன்னு ஆண்டவர் சொல்றாங்க. எப்படி ஆண்டவர்? அதுதான் நான் சொன்னேன், நம்ம பாக்குற பார்வை மாறி யார் பாக்குறது இல்ல, தேவன் பாக்குறது இல்ல. எப்படி ஆண்டவர் யாக்கோபு ஏமாத்துக்காரனை நேசிக்கிறாரு, ஏமாளியாகிய ஏசாவை வெறுக்கிறாரு அப்படின்னு நீங்க யோசிங்கனாக்கா, யாக்கோபு மனம் திரும்பினான், ஏசா மனம் திரும்பவில்லை. அப்ப நம்ம பாவ நிலையை குறிச்சு ஆண்டவர் பேசும்போது நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குது, அந்த நிலையை உணர்ந்து பார்க்க வேண்டி இருக்கிறது அப்படின்ட்டு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? சரி, அதுக்கு அடுத்ததாக எபிரேயர் 12:17 வாசிங்கனாக்கா, அந்த ஏசா என்ன செய்தானாம், பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதையும் அறிவீர்கள். அவன் கண்ணீர் விட்டு கவலையோடே தேடியும் மனம் மாறுதலை காணாமல் போனான். சபை அதுக்கு பிறகு மனம் கசந்து அழுகுறான். அந்த அந்த யோசனை எப்ப இருந்திருக்கணும்? ஒருவேளை சாப்பாட்டுக்காக தன் சிரேஷ்ட புத்திர பாக்கியத்தை விற்று போடுறதுக்கு மனசு வரும் பாத்தீங்களா? அந்த சமயத்துல அவன் யோசிச்சிருந்தான்னா, அதை ஒருவேளை சாப்பிடாம இருந்தா என்ன ஆயிரும், உயிரா போயிரும் அப்படின்னு யோசிச்சு அவன் என்ன செஞ்சிருக்கலாம், பொறுத்து இருந்திருந்தான்னா அந்த ஆசீர்வாதத்தை அவன் பெற்றிருப்பான். அப்ப அந்த தவறை பண்ண பிறகும் கூட அவன் என்ன செய்யல, மனம் மாறுதலை காணவில்லை அப்படின்ட்டு வேதவசனம் சொல்லுது. அப்ப ஆண்டவர் யாருடைய பாவங்களை மன்னிக்கிறார் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய பாவ நிலையை உணர்ந்து, ஆண்டவரே நான் இப்படிப்பட்ட பாவத்தை செஞ்சுட்டேன், என் பாவத்தை மன்னிங்கன்னு சொல்லி மனம் கசந்து அழுவுறங்களுடைய பாவங்களை நிச்சயமாக தேவன் மன்னிக்கிறவராக இருக்கிறார். எப்படி நீங்க சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, சங்கீதம் 32ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை 2வது வசனத்தை வாசிக்கும் போது, எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அதுக்கடுத்துல எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாது இருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாது இருக்கிறதோ அவன் பாக்கியவான் அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்றாங்க. சப நம்முடைய பாவங்கள் உண்மையிலே உலகத்திலேயே பெரிய ஒரு ஆசீர்வாதம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்முடைய பாவங்களை தேவன் மன்னிக்கிறார் பாத்தீங்களா, அதுதான் ஆசீர்வாதம். ஏன் அப்படின்னு சொன்னா, பாவி நம்ம என்ன செய்ய முடியாது, பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது. அப்ப நம்முடைய பாவம் மன்னிக்கப்படணும் அப்படின்னா தேவனுடைய சமூகத்திலே நாம மனம் கசந்து அழுது பாவ மன்னிப்பு கேட்கும் போது நம்முடைய பாவங்களை மன்னிச்சாருன்னு சொன்னா அதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய ஆசீர்வாதம் அப்படின்ட்டு நம்ம பாக்குறோம். ஏன்னா அப்படி நீங்க வேதத்துல படிச்சவங்க எல்லாரையும் நீங்க வாசி பாத்தீங்கன்னாக்கா, யாரெல்லாம் மீறுதலை உணர்ந்து பாவ மன்னிப்பு கேட்டாங்களோ உடைய பாவங்களை ஆண்டவர் மன்னிச்சாரு, அவங்களுக்கு இம்மையிலையும் ஆசீர்வாதம் மறுமையிலையும் ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தந்தாரு அப்படின்னு நான் பாக்குறோம். சரி, இன்னொரு கடைசியாக ஒரு வசனத்தை வாசிக்கலாம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 28வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே ஆண்டவர் சொல்றாங்க, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு ஒருவனும் இரக்கம் பெறுவான். சப ஆண்டவர் இங்க என்ன சொல்றாங்கன்னா, தன்னுடைய பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். ஒருவேளை நம்ம மனுஷனுக்கு முன்னாடி மறைச்சிடலாம், ஆனா ஆண்டவருக்கு முன்னாடி என்ன செய்ய முடியாது, ஒரு காரியத்தை மறைக்க முடியாது. எல்லாமே வெட்ட வெளிச்சமாக ஆண்டவருக்கு முன்பாக இருக்கிறது. அதனால நாம பாவங்களை மறைக்க வேணும்னு அவசியமே இல்லை. நாம மனதார ஆண்டவரே நான் இப்படிப்பட்ட பாவத்தை துணிகரமாகவோ இல்லது என்னுடைய அறியாமையினாலோ செஞ்சுட்ட ஆண்டவரே என்னை கிருபையாக மன்னிங்கன்னு சொன்னா தேவன் மன்னிக்க வல்லவராக இருக்கிறார். தாவீதினுடைய பாவத்தை ஆண்டவர் மன்னிச்சாரா அப்படின்னா நிச்சயமாக தாவீதினுடைய பாவத்தை ஆண்டவர் மன்னிச்சார். அவர் எவ்வளவு மோசமான பாவத்தை செய்தார்னா, ஒரு விபச்சாரம் செய்தார், அந்த விபச்சார பாவத்தை மறைக்கிறதுக்காக கொலையும் பண்ணாரு அப்படின்ட்டு நம்ம பாக்குறோம். அப்படிப்பட்ட பாவத்தையும் தேவன் மன்னிச்சாருன்னா நிச்சயமாக மன்னிச்சார். காரணம் என்னன்னு சொன்னா அவன் மனம் கசந்து அழுதான், அந்த பாவத்தை தேவன் என்ன செஞ்சாங்க, மன்னிச்சாங்க. அப்படிப்பட்ட தாவீதை தான் பின்னாடி ஆண்டவர் என்ன சொல்றாங்க, என் இருதயத்துக்கு ஏற்றவன் அப்படின்னு ஒரு சர்டிபிகேட்டை ஆண்டவர் தராங்க. அப்படின்னா என் மனசுக்கு பிடிச்சவன் அப்படின்ற ஒரு சர்டிபிகேட்டை தாவீதான வாங்க முடியுதுன்னு சொன்னா காரணம் என்ன அப்படின்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா, தன்னுடைய பாவ நிலையை அவன் உணர்ந்து அவன் என்ன செஞ்சான், மனம் திரும்பினான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சார், ஒரு சின்ன காரியத்தை நான் சொல்ல ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னா, சில நேரங்கள்ல முள் என்னை குத்துருச்சு அப்படின்னு சொல்றோம், சரிங்களா? எப்பயாவது முள் வந்து கால் நடந்து வந்து நம்மளை குத்துதா? ஒருபோதும் முள் வந்து கால் நடந்து வந்து நம்மளை குத்துறது இல்லை. ஆனா நாம தான் என்ன செய்யறோம், முள் இருக்கிற பக்கம் போகும்போது நம்முடைய கால்கள்ல அந்த முள் என்ன செய்யுது, குத்தி கொள்ளுது. அப்ப பழியை நம்ம யார் பேரை போடுறோம்? நம்ம போகாத இடத்துல அந்த இடத்துல செருப்பு போடாம நம்ம பாதுகாப்பா போகாம நாம போய் காலை புண்ணாக்கிச்சு பழிய முள்ளு மேல நம்ம போடுறோம். இன்னைக்கு நம்மளுடைய கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கை அப்படிதான் ஓடிட்டு இருக்குது. ஆனால் ஆண்டவர் சொல்றாங்க, நம்மளுடைய பாவ நிலையை உணர்ந்து, ஆண்டவரே நான் இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறேன், என்னை நீங்க என்ன செய்யுங்க, குணமாக்குங்க, எங்களை குணப்படுத்துங்க, சுகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நிச்சயமாக தேவன் நம்மளை சுகப்படுத்துவராக குணப்படுத்துவராக இருக்கிறார். அது சரீர பிரகாரமான சுகத்தை கொடுக்கறதுக்கு பெரிய ஒரு காரியம் செய்யணும்னு அவசியமே இல்லை. அது ஆண்டவர் என்ன செய்றாரு, இந்த பூமியில இருந்த போது எவ்வளவு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தார். ஆனால் ஒரு மனுஷன் குணமாகிற அந்த பாவ வாழ்க்கையிலிருந்து குணமாகறான் பாத்தீங்களா, அதுதான் உண்மையிலேயே பெரிய அற்புதம். என்ன கேட்டீங்கன்னா வாழ்க்கையிலேயே ஆண்டவர் செய்யக்கூடிய பெரிய அற்புதம் அதுதான். ஏன் அப்படின்னு சொன்னா அதுக்கு நம்மளுடைய ஒத்துழைப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம தேவனோடு நம்ம எவ்வளவு தூரம் ஒத்துழைப்பு கொடுக்கிறோமோ அவ்வளவு தூரம் தான் தேவன் நம்ம இருதயத்துல அவர் என்ன செய்வாரு, கிரியை செய்வார். நம்முடைய இருதயத்தை கொடுக்காத வரையிலும் அவர் உள்ள வந்து தானா என்ன செய்ய மாட்டாரு, உட்கார்ந்து நம்மளை கட்டாயப்படுத்தி நீ நல்ல வழியில வான்னு சொல்லி சொல்ல மாட்டார். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா அவர் சுயாதீன சித்தத்தை நம்ம கையில கொடுத்திருக்கிறார். நீங்க என்ன செய்யலாம், நன்மையான வழியில வாங்கன்னு சொல்லி அழைக்கிறாரு. அப்படி மீறி நீங்க போனீங்கன்னாலும் அதை ஆண்டவர் என்ன செய்ய மாட்டாங்க, கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க. கண்ட்ரோல் பண்ண மாட்டா என்ன, எப்படி எடுத்துக்கலாம்னாக்கா வலுக்கட்டாயமாக கம்பல் பண்ணி நம்மளை என்ன செய்ய மாட்டாங்க, கொண்டு வர மாட்டாங்க. அதனால அப்படிப்பட்ட அன்புள்ள தெய்வத்தை, இரக்கமுள்ள தெய்வத்தை, நாம மனசார நேசிக்கிற தெய்வத்தை நாம நம்பும் போது, ஆண்டவரே நான் எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் என்னை மாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். ஏன்னா அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அப்படிப்பட்ட தேவன் நம்மளை முற்றிலுமாக மாற்றுவாராக. அவருடைய வருகையின் நாளிலே ஆண்டவரே இவருக்காய் காத்திருந்தோன்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டத்துல இருக்கிறதுக்கு அப்படிப்பட்ட அனுக்கிரகத்தை தேவன் நமக்கு தருவாராக. இந்த நாளிலே ஜூம் வாயிலாக இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தோடு வழி நடத்துவாராக. ஆமென்.
ஆமென், ஆமென். இந்த இரவு நேரத்தில் நல்லதொரு செய்தியை வழங்கிய போதகர் அவர்களுக்கு இந்த ஜெபக்குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். முடிவு ஜெபத்தை நம் மத்தியில் இருக்கும் சகோதரி செல்வி சார்ல்ஸ் அவர்கள் எடுக்குமாறு அழைக்கின்றேன். சிஸ்டர், ஓகே, இல்லைன்னா சிஸ்டர் ரவி சக்கரவர்த்தி அவர்களே முடிவு ஜெபத்தை எடுக்குமாறு அழைக்கின்றேன். சிஸ்டர்.
ஜெபிப்போமாக. அன்பும் இரக்கமும் நிறைந்த பரம தகப்பனே, இது இந்த மாலை வேளையில் நாங்கள் ஒன்று கூடியும் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க கிருபை செய்தமைக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த அருமையான செய்தியை கொடுத்த போதகரை நீர் ஆசீர்வத்தலாம் சுவாமி. அவர் ஊழியத்தை ஆசீர்வத்தல வேண்டும் சுவாமி. இந்த செய்தியை நாங்கள் கேட்டு அதன்படி நடக்க கிருபை செய்தலாம் கர்த்தாவே. கர்த்தாவே, நாங்கள் பாவிகள் அப்பா, எங்கள் பாவங்களை நீர் மன்னித்து அருள வேண்டும் சுவாமி. எங்களுடைய ஜெபங்கள் ஒவ்வொன்றும் உம்முடைய பாதத்தில் வந்து சேர கிருபை செய்தலாம் கர்த்தாவே. கர்த்தாவே, இதோ இந்த ஜெபக்குழுவை நீர் ஆசீர்வாதத்திலும் இதை எடுத்து செய்யும் மகனோடும் உடைய கிருபை இருந்தாலும் அவர் குடும்பத்தையும் அவருடைய ஊழியத்தையும் நீர் ஆசீர்வாதத்தை வழிநடத்தலாம் கர்த்தாவே. மகனுக்கு துணையாக இருக்கும் ஒவ்வொருவரும் நீ பேர் பேராக ஆசீர்வாதத்தை வழிநடத்தல வேண்டும் கர்த்தாவே. இதில் பங்கு பெற்ற பிள்ளைகளை ஒவ்வொருக்காக ஜெபிக்கிறோம். எல்லோரையும் பேர் பேராக ஆசீர்வாதத்தை வழிநடத்தல வேண்டும் சுவாமி. இந்த கர்த்தாவே, இந்த மாலை நேரத்தில் நாங்கள் ஒன்று கூட கிருபை செய்ததுக்காக நன்றி சுவாமி. யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது, அது கோடான கோடி ஸ்தோத்திரம் சுவாமி. கர்த்தாவே, நாங்கள் பாவிகளப்பா, எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னித்து போட்டு நாங்கள் சாத்தான் வலையில சிக்காதபடி உம்முடைய ராஜ்யத்தில் எங்களுக்கு ஒவ்வொருக்கும் பங்கு கிடைக்க கிருபை செய்தள்ள வேண்டும் என்று எங்களுக்காக பாடுபட்ட மீட்பரும் இயேசுவின் மூலம் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.